ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ரம்யஜாமாத்ரு யோகீந்திர பாதரேகாமயம் சதா சதா யத்தாத்ம சத்தார்த்தம் ராமான ராமானுஜ குணிம் பஜே. ஸ்ரீமத் பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரியராக எழுந்துள்ளிருக்கக்கூடிய நம்முடைய சுவாமியினுடைய சதாபிஷேக மகோத்சவத்துக்கு அணித்தாக இங்கே ஒரு ஐந்து கிரந்தங்கள் ஆவிஷ்காரம் பண்ணப்பட்டிருக்கிறது. அது முதலிலே வெளியிடப்பட்டதான அந்த கிரந்தத்தினுடைய திருநாமம் ககனகிரி முனி குரு பரம்பரா பிரபாவம் என்கிறதான ஒரு அற்புதமான ஒரு கிரந்தம். ஸ்ரீமடத்தினுடைய வெளியீடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் இருபத்தி ஏழாவது பட்டத்திலே எழுந்துள்ளிருந்த சுவாமியினுடைய காலத்திலே இந்த கிரந்தமானது வெளியிடப்பட்டது. அப்போது எழுந்தொழிருந்த திருக்கண்ணபுரம் சீனிவாசாச்சார சுவாமி என்கிற சுவாமி மூலமாக அது பதிப்பிக்கப்பட்டது. அது இருபத்தி ஏழாவது பட்டம் சுவாமியினுடைய வைபவத்தை மட்டும் கூற வந்ததே அன்னி, அதற்கப்புறம் எழுந்தருளியிருந்த சுவாமிகளான இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது பிரகிருதம் சுவாமி வரையில் இருக்கக்கூடிய சுவாமிகளுடைய அற்புதமான வைபவங்கள் எல்லாம் அந்த குரு பரம்பரா பிரபாவத்திலே சேர்க்கப்பட்டு இப்பொழுது மீள்பதிப்பாக மறுபதிப்பாக அது வெளியிடப்படுகிறது. நம்முடைய ஓரான் வழி ஆச்சாரிய பரம்பரையிலே ஸ்ரீமடத்தினுடைய அற்புதமான பெருமை அப்படிங்கிறது தமிழ்ல சொல்றதுன்னா இந்த பொன்னேட்டில் பொறிக்கிறதுன்னு சொல்லுவாளே அந்த மாதிரி மணவாள மாமுனியிலிருந்து அவிச்சின்ன பரம்பரையாக வரக்கூடிய நம்முடைய இந்த ஸ்ரீமடம், இந்த ஸ்ரீமடத்தினுடைய அற்புதமான வைபவங்கள். இந்த குரு பரம்பரா பிரபாவம் என்பது முதலிலே மணவாள மாமுனியுடைய திவ்ய சரித்திரத்தோடு தான் ஆரம்பிக்கிறது. அதற்கப்புறம் ஒன்னான சுவாமியோட வைபவத்தை ஆரம்பிச்சு அதுல பல அபூர்வமான செய்திகள் எல்லாம் அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமானது சுவாமி ஒன்னான சுவாமி காசிக்கு எழுந்தருளி இருந்து அங்க வித்வ ஜனங்களை எல்லாம் ஜெயித்ததான விஷயங்கள் அதுல அற்புதமான ரீதியில காட்டப்பட்டிருக்கிறது. அந்த குரு பரம்பருடைய வரிசையில எழுந்தருளியிருந்த சுவாமிகள் ஒவ்வொருத்தரும் அற்புதமாக பண்ணியருடையதான திவ்ய கைங்கரியங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அந்த குரு பரம்பரா பிரபாவத்திலே விசத தமமாக ஆச்சரியமான ரீதியிலே காட்டப்பட்டிருக்கிறது. அதுல இன்னும் ரொம்ப முக்கியமா சொல்லணும் என்று சொன்னால், அந்தந்த சுவாமி காலத்துல எழுந்தருளி இருந்தவர்களான ராஜாக்களுடைய திருநாமங்கள்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த ராஜாக்கள் எல்லாம் நம்ம ஸ்ரீமடத்தை ஆசிரியித்து இருந்தார்கள், அவர்கள் பண்ணின கைங்கரியங்கள் என்ன, இப்படிப்பட்டதான வரலாற்று செய்திகள் எல்லாம் அந்த குரு பரம்பரா பிரபாவத்துல இருக்கு. அதனால இது ஆராய்ச்சியாளர்களுக்கும் வரலாற்று ஆராய்ச்சி பண்றவாளுக்கும் ரொம்ப உபயோகரமாக இந்த புஸ்தகம் இருக்குங்கிறது ஒண்ணு. அதற்கு மேல அத்துணை சுவாமிகளுடைய திருநக்ஷத்திர தனியன், வைபவ தனியன், அதற்கப்புறம் அவர்கள் பண்ணி அருளியதான கைங்கரியங்கள் அத்தனைகளும் ஒன்று சேர்ந்து சேர்க்கப்பட்டு, அதாவது ஏற்கனவே நம்முடைய ஸ்ரீமடத்திலே இருந்ததான ஓலைகளிலே இருந்ததெல்லாம் தொகுத்து, அந்த திருநாமங்கள்லாம் கூட அதுல காட்டப்பட்டிருக்கு. அவைகளெல்லாம் தொகுத்து அதற்கப்புறம் அதை சேர்த்து ஒரு சேர பண்ணினது என்பதாக ஒரு விஷயம். அது நடுவுல நிறைய ஏராளமான ஸ்லோகங்கள் அதுல மேற்கோளாக காட்டப்படுறது. அதெல்லாம் எந்த கிரந்தத்துல இருக்குன்னே தெரியல. அப்படிப்பட்டதான பல அபூர்வமான பல விஷயங்கள் அந்த ககனகிரி முனி குரு பரம்பரா பிரபாவத்துல அற்புதமான ரீதியில காட்டப்பட்டிருக்கு. ரொம்ப பெரியதான உயர்ந்த ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த அவிச்சின்னமான கைங்கரியம். அதோட முகவரிலே எழுதியிருக்கு. பொன்னான சுவாமிக்கு முன்னாடியே வானமாமலை ஆண்டான் என்றும் வானமாமலை பெரியாண்டாம் என்றும் வானமாமலை தாசர் என்றும் குரு பரம்பராதிகளில நாதமுனிகளுடைய சிஷ்யர் ஒருத்தரும் ஆளவந்தாருடைய சிஷ்யராக ஒருத்தரும் இப்படியெல்லாம் வரக்கூடியதான அந்த வழிகள் எல்லாமும் அதுல காட்டப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை அடியே இந்த கோட்டில் விண்ணப்பிக்கிறேன். அற்புதமான அந்த குரு பரம்பரா பிரபாவத்தை தொகுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் அது. அடியேனுடைய சக்திக்கு அனுகூலமாக சுவாமியுடைய நியமனம் வழியாக அதில் சேர்த்திருக்கேன். அவசியம் எல்லோரும் கட்டாட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது புஸ்தகம் ஸ்ரீமத் வானாச்சல முனீந்திர கிரந்தமாலா என்கிறதான ஒரு புஸ்தகம். பொன்னான சுவாமி அருளி செய்த கிரந்தங்களிலே திருப்பாவைக்கு அமைந்ததான சுவாபதேச வியாக்கியானம் என்பது ரொம்ப பிரசித்தி. அந்த சுவாபதேசத்தை பதிப்பித்த போது என்ன பண்ணிருக்கா அப்படின்னு சொன்னா அது மொத்தமாவே அப்படியே சேர்த்து பதிப்பிச்சிருக்காள். ஆனா அதுல பொன்னான சுவாமி இருபத்தோரு இருபத்தி ரெண்டு விபாகங்களா அந்த திருப்பாவ சுவாபதேசத்தை அதுல காட்டுறார். அதுல முதலிருந்து திருமந்திர யோஜனை, முதல் எடுக்கச்சே திருநாமர் சங்கீர்த்தன யோஜனை, திருமந்திர யோஜனை, துவய யோஜனை, வாக்கிய குரு பரம்பரா யோஜனை என்ன ஒன்னொன்னும் அதுல சொல்லப்படுறது. அப்புறம் முப்பது பாட்டுக்கும் முதல் பாட்டு சங்கிரகம் என்கிறதான யோஜனை, இப்படி அபூர்வமான பல விஷயங்கள் அந்த குரு பரம்பரா பிரபாவத்துல. அதுக்கப்புறம் ஓரொரு பாசுரங்களினாலும் ஆழ்வார்கள் சொல்லப்படுகிறார்கள், எழுப்பப்படுகிறார்கள் என்கிறதான விஷயம், அப்படி ஒரு யோஜனை. இந்த சுவாபதேச வியாக்கியானத்துக்கெல்லாம் முதன் முதலிலே வாதிகேஸ்ரீ அழகிய மணவாள ஜீயர் சுவாமி திருவிருத்தத்துக்கு ஒரு சுவாபதேசம் பண்ணினார். ஆனால் திருப்பாவையில இப்படிப்பட்டதான சுவாபதேசத்தை காட்டணுங்கிறதான ஒரு விலட்சணமான பிரக்கிரியை ஆச்சாரிய ஹிருதயம் காட்டிய வழியிலே முதன் முதலிலே வானமாமலை சுவாமி தான் அந்த திருப்பாவ சுவாபதேசம் செய்தருளினார். அதனால அது ஒரு பெரியதான விஷயம். அந்த சுவாபதேசத்தை அந்த சுவாமி அதிலே முடிக்கிறார். இதி திருமந்திர யோஜனா, இதி துவய யோஜனான்னு முடிக்கிறார். அதனால அடியன் ஒண்ணு புதுசா பண்ணல. அந்த சுவாமி எந்தெந்த இடத்த முடிச்சாரோ அதை மட்டும் தனித்தனியாக பிரித்து அந்த யோஜனை பிரகாரமே, சுவாமி அருளி செய்த யோஜனா பிரகாரமே ஒன்றொன்றும் இப்ப அது ஒரு இருபத்தி ஒரு சுவாமிகள் இப்ப அதை பத்தி விஷயதானம் பண்ணலாம். ஸோ அந்த அதை பத்தி மட்டும் எடுத்துண்டு உபன்யாசக்காரர்களுக்கும் அது ரொம்ப பேர் உபகாரமா இருக்கும்னு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அந்த மாதிரி ஒரு திருப்பாவையினுடைய அற்புதமான சுவாபதேச வியாக்கியானத்துக்கு அற்புதமான விஷயம் பண்ணி எழுதியிருக்கார். அதை தவிர நாச்சியார் திருமொழிக்கு அமைந்ததான தனியன் கோல சுரிசங்கை என்கிறதான ஒரு தனியன், அது அண்ணான சுவாமி அருளி செய்ததுன்னு, அதுக்கு புள்ளலோகாரிய ஜீயர் அருளி செய்த வியாக்கியானம், அதுவும் முதல் முதல்ல இந்த புஸ்தகத்தை சேர்க்கப்பட்டு அதுவும் அதுல இருக்கு. இதை தவிர சுவாமி மாமுனிகள் விஷயமாக அருளி செய்த குணவகுப்பு என்கிறதான ஒரு நூல், அது தமிழ் நூல். அது திருமல திருப்பதி தேவஸ்தானத்துடைய சப்தகிரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேருந்து எண்பதுக்குள்ள யாரோ ஒருத்தர் அதை பதிப்பிச்சிருக்கார். ஆனா அது பூர்த்தியாக நமக்கு இப்ப கிடைக்கல. இருந்தாலும் அதுல கிடைத்த ஒன்று மாமுனிகள் விஷயமாக அவர் அருளி செய்தது என்பதனால அதையும் சேர்த்திருக்கு. ஆக அந்த குணவகுப்பு என்கிறதான அற்புதமான ஒரு விஷயம் அந்த இடத்த அதையும் சேர்த்து காண்பிச்சிருக்கு. அதை தவிர இன்னொரு முக்கியமான என்னன்னா, இந்த மடத்தினுடைய சுவாமிகளுடைய தனியன்களை சேவிக்கிறதுக்கு திருநாம ஸ்லோகங்கள் என்று கூட்டு தனியன்கள்னு சொல்லுவாள். அப்படி வரக்கூடியதுல இருபத்தி ஆறாவது பட்டம் இருபத்தி ஏழாவது பட்டம் சுவாமிக்கு அப்புறம் அந்த தனியனானது அதற்கப்புறம் சேர்க்கப்பட்டோ செய்தோ பண்ணப்படவில்லை என்று இருந்தது. அதையும் நீக்கி பிரகிருதம் சுவாமி அளவாக இப்போது அந்த திருநாம ஸ்லோகத்தையும் அதையும் சேர்த்து அந்த கிரந்தத்திலே அதையும் பூர்த்தி பண்ணி திருநாம ஸ்லோகத்தை அதையும் அதில் அற்புதமான ரீதியில் அதை சேர்த்திருக்கோம். இதை தவிர பிரசித்தமாக மாமுனிகளுடைய வாழி திருநாமமான செந்தமிழ் வேதிய சிந்த தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடுநாள் என்கிறதான வாழி திருநாமம் ஒன்னான சுவாமி அருளி செய்தது என்பதாக யதீந்திர பிரண பிரபாவம் முதலான கிரந்தங்களில் காட்டப்பட்டிருப்பதனாலே அந்த சுவாமி அருளி செய்தது என்று அவருடைய ஸ்ரீ சுக்திகள்ல அதையும் சேர்த்து இதுல பண்ணப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது நம்முடைய சம்பிரதாயத்துக்கு. ராமானுஜ சம்பிரதாயத்துல ஸ்ரீ வச்சனபூஷண திவ்ய சாஸ்திரமும் ஆச்சாரியதயம் என்கிற திவ்ய சாஸ்திரமும் ரொம்ப பிரதானமானது. இந்த ரெண்டு கிரந்தங்களையும் மனதளவில் தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொன்னான சுவாமி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டா, ஒரு வியாஜ்யமாக சின்னியம்மாள் ரகசியம் என்று சின்னியம்மாள் என்பவளுக்கு உபதேசிப்பது போல அதுல சொல்லப்படுறது எல்லாமே ஸ்ரீவச்சனபூஷண ஆச்சாரியத்துடைய சாரத்தை தான் அந்த இடத்த சொல்ல வைக்கிறார். ஆஹா, அது ஒரு உயர்ந்த ரகசிய கிரந்தமாகவே அது கொள்ளப்படுகிறது. அதனால ஸ்ரீவச்சனபூஷணம் ஆச்சாரியத்தை சேவித்தவர்கள் அந்த சின்னியம்மாள் ரகசியத்துக்குள்ள போகலாம். குஹ்யமானதுதான் ரொம்ப கடினமானது அது, இல்லைன்னா அந்த பதமே அதுக்கு புரியாது. ஆக அந்த சின்னியம்மாள் ரகசியம் என்கிறதான அதுவும் நம்முடைய ஸ்ரீமடத்தினுடைய சார்பாக இருபத்தி ஏழாவது பட்டம் சுவாமியினுடைய காலத்தை பதிப்பிக்கப்பட்டிருக்கு.
அதற்கப்புறம் வந்த பதிப்புகள்லாம் நிறைய மாறுதல் பண்ணியிருந்தா. அடியன் இருபத்தேழாவது பட்டம் சுவாமி எப்படி பதிப்பிச்சாரோ அந்த புஸ்தகத்தை எப்படி இருந்ததோ அப்படியே அடியன் மடத்து சார்பா என்ன பண்ணதோ அடியும் அதுல அதுல சேர்த்து அதையும் வெளியிட்டிருக்கேன் இதுல திருப்பி. இதை தவிர சுவாமியினுடைய பெருமையை சொல்லும்படியாக சுவாமியுடைய திருவடி சம்பந்தங்கள் அருளி செய்ததான பற்பல கிரந்தங்கள் இருக்கு. அதுல ஒன்னான சுவாமி விஷயமாக பிரபத்தி மங்களாசாசனம் முதலானவை அருளி செய்தவரான தொட்டையங்கார் அப்பை என்கிற சுவாமி, அந்த சுவாமியினுடைய அடியனுக்கு பிரத்யேகமாக அதுல ஒரு தனிப்பட்டதான ஒரு பெருமையும் உண்டு. அஸ்மத் ஆச்சாரியரான கோயில் கந்தாடி முதலியாண்டான் சுவாமியுடைய திருவம்சத்திலே வந்த அப்பாச்சியார் அண்ணாவுடைய திருத்தம்பியாராக எழுந்தருளி இருந்தவர் அந்த தொட்டையங்கார் அப்பை என்கிற சுவாமி. அந்த சுவாமி தான் ஒன்னான சுவாமி விஷயமாக இந்த பிரபத்தி மங்களாசாசனம் முதலான ஸ்தோத்திரங்கள் அருளி செய்தார். அதுக்கும் அந்த திருக்கண்ணபுரம் சுவாமி ஏற்கனவே அதுல ஒரு மணிப்பிரவாளத்துல ஒரு வியாக்கியானம் அதுல பண்ணி அருளி செய்திருந்ததும் இருபத்தேழாவது பட்டம் சுவாமியோட காலத்துல பதிப்பிக்கப்பட்டது. அதுவும் இதுல சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் கலியன் சுவாமியினுடைய காலத்திலே ஒன்னான சுவாமி விஷயமாக ஒரு தண்டகம், அது வானமாமலை ஜீயர் சுவாமி விஜய தண்டகம் என்று பதிப்பிக்கப்பட்டது. அது அதுக்கப்புறம் அது திருப்பி பதிப்பிக்கப்படலை. அதை அப்படியே எடுத்து கிரந்தாட்சரத்தை எப்படி இருந்ததோ அது மாறக்கூடாது என்பதற்காகவே அது அப்படியே அதையும் இந்த கிரந்தத்திலே ஒன்னான சுவாமி விஷயமான விஜய தண்டகம் என்கிறதான அந்த கிரந்தமும் இதிலே அதுவும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர ஒன்னான சுவாமியோட வைபவத்தை, அதாவது இந்த ககனகிரி முனி குரு பரம்பரா பிரபாவத்தை அப்படியே யாப்புல வெண்பாவுல பாடினார். யாருன்னா பிரசித்தமா எழுந்தோடிருந்தார் டி எஸ் ராஜகோபாலையங்கார்ன்ற சுவாமி திருவல்லிக்கேணில. அந்த சுவாமி பூர்த்தியாக இருபத்தைந்து படலங்களினாலே, ஒரு படலத்துல பத்து பாசுரம் வீதமாக கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பாசுரத்தினாலே ஒன்னான சுவாமியோட வைபவத்தை அருளி செய்தது. அதுவும் இருபத்தி ஏழாவது பட்டம் சுவாமி காலத்துல பதிப்பிக்கப்பட்டதான கிரந்தம். ஆக ஒன்னான சுவாமியோட வைபவத்தை சொல்றதுக்கு அதையும் இருக்க வேண்டும் என்பதனால அதுவும் இதுல இந்த கிரந்தத்திலே அதுவும் இதுல சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர சுவாமி விஷயமாக இருக்கக்கூடிய அதுல பார்த்த பொழுது சுவாமி விஷயமான ஒரு க கத்தியம் இருக்கிறது என்று ஒரு குறிப்பு வருகிறது. சுவாமி விஷயமாக ஒரு சம்புகாவியம் இருக்கிறதுன்னு ஒரு குறிப்பெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம தேடி படிக்கணும். ஆக அப்படிப்பட்ட உயர்ந்ததான அந்த வர அதாவது வானாச்சல முனீந்திர கிரந்தமாலா என்பது சுவாமியினுடைய நூல்களும் சுவாமியை பற்றிய நூல்களுமான தொகுப்பாக சேர்த்து இரண்டாவது புத்தகமாக அது சுவாமியுடைய நியமனமடியாக அடியன் அதுல பதிப்பிச்சு வச்சிருக்கேன். அடுத்தது மூன்றாவது கிரந்தமாக சுவாமியினுடைய வைபவ மாலை என்ன நம்முடைய சதாபிஷேகம் கண்டருடைய சுவாமியுடைய வைபவத்தை பத்தி அவருடைய சுவாமி பன்னியருடைய கைங்கரியங்கள் எல்லாம் ஒன்றாக தொகுக்கப்பட்டு அதை பண்ணிட்டு அதற்கு மேல சுவாமி விஷயமாக அதாவது முப்பத்தி ரெண்டு வித்தைகளை சுவாமியோட சேர்த்து அருளி செய்தார் திருக்குடந்தை வித்வான் வெங்கடேஷ் சுவாமி. அவர் அருளி செய்த சுவாமி விஷயமாக அருளி செய்த வைபவமாலா என்கிறதான ஸ்தோத்திரமும் அதில் சேர்ப்பிக்கப்பட்டு அது சுவாமி விஷயமான வைபவமாலை என்கிறதாக மூன்றாவது கிரந்தமாக அதுவும் பிரதி பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர பாஞ்சராத்திர சதசு, வைகானச ஆகம சதசு என்கிறதான சதசுல நமக்கு ரொம்ப முக்கியமான பகவத் சாஸ்திரத்துல எத்தனையோ சம்ஹிதைகள் இருந்தாலும் பிருகத் பிரம்ம சம்ஹிதை என்கிறதான சம்ஹிதை பிரபன்னர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொல்றதுன்னா, நாம் இட்டுக்கொள்ளக்கூடிய சீச்சூர்ணங்கள்ல எந்த நிறத்துல எப்படி பிரதிஷ்டை பண்ணி எப்படி இட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு பரம பிரமாணமாக திகழக்கூடியது பிருகத் பிரம்ம சம்ஹிதை என்கிறதான பாஞ்சராத்திர சம்ஹிதை. அதுவும் சுவாமியுடைய சதாபிஷேகத்தை முன்னிட்டு பாஞ்சராத்திர ஆகம சதசிலே அதுல பெரிய விஷயங்கள்லாம் விசாரம் பண்ணப்பட்டிருக்கு, அது பதிப்பிக்கப்பட்டது. அதற்கு மேல பிராயச்சித்தானி அசேஷானி கிருஷ்ணானுபரணம் ஸ்மரம்னு அப்படின்னு கிருஷ்ணானு ஸ்மரணம் பரம் என்று சொல்லும்படியாக, அதாவது வைகானச ஆகமத்திலே பிராயச்சித்தங்கள் என்கிறதான விஷயங்கள் எப்படி காட்டப்பட்டிருக்கிறன. வைகானச ஆகமத்தில் அவளுக்கு மரீச்சி சம்ஹிதை, ஆனந்த சம்ஹிதை என்கிற சம்ஹிதைகள் இருக்கு. நம்முடைய ஆச்சாரியர்கள் ஆனந்த சம்ஹிதையினுடைய வச்சனங்கள்ல தங்களுடைய வியாக்கியானங்கள்ல பல இடத்தை எடுத்து காண்பிச்சிருக்கா. வைகானச சாஸ்திரத்தினுடைய வச்சனங்களையும் எடுத்து காண்பிச்சிருக்கா. அப்படி அமைந்ததான சம்ஹிதா வச்சனங்கள்ல அதுல சொல்லக்கூடியதான அந்த மரீச்சியினுடையதுன்னு சொல்லக்கூடியதான விஷயத்தை விமானார்ச்சன கல்பம் என்கிறதான ஒரு கிரந்தம், அதுல ஒரு படலமாக இருக்கக்கூடிய பிராயச்சித்த விதிகள் எல்லாம் தொகுத்து அதை மட்டும் வைகானச பாகவதோத்தம நம்பிமார்களுக்கு உதவ வேண்டும் என்பதான உயர்ந்த நோக்கிலே அந்த அற்புதமான ஸ்ரீ வைகானச சாஸ்திரத்திலே பிராயச்சித்தங்கள் என்கிறதான அற்புதமான திவ்ய கிரந்தமும் இங்க சுவாமியினுடைய சதாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த இடத்தை ஆவிஷ்காரம் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை தவிர உயர்ந்ததான சுவாமிகளை பற்றியதான சங்கீத அம்சமாக இயற்றப்பட்டதான நூல் ஒன்று, அதுவும் சேர்த்து இங்க அதற்கு மேலே தோத்தாத்ரி மகாத்மியம் என்று சொல்லக்கூடியதான ஹிந்தியினுடைய பண்ணப்பட்டதான ஒரு கிரந்தங்கள். இத்தனை கிரந்தங்களும் சுவாமியினுடைய இந்த சதாபிஷேக மகோத்சவத்துக்கு அங்கமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமாக அடியேன் முதல் அந்த மூன்று கிரந்தங்களை செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ சுவாமியினுடைய நியமனபடியாக செய்திருக்கிறேன். நீச்சனே நிறை ஒன்றும் இல்லை, கண் அதில் நிச்சயமாக குறைகள் இருக்கும். இருந்தாலும் சுவாமியுடைய திவ்ய ஆக்ஞை, சுவாமி இதை பண்ண வேண்டும் என்று நியமித்து அருளினபடினாலே அடியேன் அறிந்த அளவிலே இதை சேர்த்திருக்கிறேன். ஆகா, மிகப்பெரியதான உயர்ந்ததான ஒரு கிரந்தம் ரெண்டுமே பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் பொன்னான சுவாமி விஷயமான உபன்யாசங்களுக்கு தலைப்பெல்லாம் யாரும் தனியா தேட வேண்டாம். இந்த புஸ்தகத்துல இருக்கக்கூடிய தலைப்பை சொல்லி பண்ணாலே அது பெரிய உபகாரமா இருக்கும். அப்படிதான் அதை பிரி அடியேன் பண்ணல, பொன்னான சுவாமி அப்படி பண்ணியிருக்கார். அதை பிரிச்சு ஒண்டிதான் அடியேன் போட்டிருக்கேன், வேற ஒரு காரியமும் அடியேன் பண்ணல. ஆஹா, அதுவும் அதற்கு உபயோகரமாக இருக்கக்கூடியதான அற்புதமான விஷயமாக இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட உயர்ந்த விஷயத்தை அடியேனிடத்தை விண்ணப்பி சுவாமி அதை அடியனுக்கு நியமித்து பண்ணும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்தார். சுவாமிக்கு அடியேன் என்ன கிருதஜ்ஞ என்னென்று செய்வேனோ என்னெஞ்சில் திகழ்வதுவே என்கிற ரீதியில சுவாமி இடத்துல அடியேன் என்ன செய்வேன் என்று தெரியவில்லை. ஆக இப்படிப்பட்ட இந்த விஷயத்தை சொல்லும்படியா நியமித்த மடத்தினுடைய அத்தனை சிஷ்யர்களுக்கும் அபிமானிகளுக்கும் கைங்கரிய பரளவுக்கு அடியோட கிருதஜ்ஞையை தெரிவிக்கிறேன்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அதுவும் சொல்லிட்டேன். ஆஹா, அத்தனை பேருக்கு என்னுடைய கிருதஜையை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உயர்ந்ததான ஒரு கிரந்தத்துல அது சுவாமியினுடைய ஸ்ரீமுகம் அற்புதமாக அதில் அமைந்திருக்கிறது. அந்த கிரந்தத்தினுடைய வைபவத்தை எல்லாம் சுவாமி அந்த ஸ்ரீமுகத்திலேயும் காட்டி அருளியிருக்கிறார். எல்லோரும் அவசியம் சேவித்து இன்புற வேண்டும் என்பதுதான் அந்த இடத்துல விஷயம். இந்த ககனகிரி முனி குரு பிரபா பிரபாவம் அடுத்த எடிஷன்ல வரும்போது யாராவது நல்ல இங்கிலீஷ் வெர்ஷன்ல ஆங்கில வெர்ஷன்ல இந்த புஸ்தகம் வர வேண்டும் என்பது. ஏன்னா அப்ப அது ஹிந்திலையும் வரணும் இங்கிலீஷ்லையும் வரணும், ரெண்டும் வந்தாதான் அது இன்னும் பரவும். ஏன்னா அவ்வளவு பெரிய அபூர்வ செய்திகள்லாம் அதுல இருக்கு, அதை வாசிச்சாதான் தெரியும். யதீந்திர பிரவண பிரபாவத்திற்கு அப்புறம் நம்முடைய சம்பிரதாயத்துல உயர்ந்ததான ஒரு குரு பரம்பரை கிரந்தம் என்று சொன்னால் அது ககனகிரி முனி குரு பரம்பரா பிரபாவம் தான் அப்படிங்கிறதுல அந்த மாதிரி ஒரு கிரந்தத்துல தொகுத்து சேர்த்தது இதுவரையில் எங்கேயுமே நடக்கலைங்கிறது அடியேன் ஒரு பத்து பன்னெண்டு தடவை அந்த கிரந்தத்தை வாசிச்சிட்டதுனால அடியேன் தெரிஞ்ச அளவு சொல்றேன். அதனால அவ்வளவு பெரியதான செய்திகள் விஷயங்கள் அதுல அந்த காலத்தை அதுல என்ன சொல்லப்படும்னா அந்த காலத்தை நடந்த கண்ணாடி, அந்த பிரகிருத்த அந்த பிரகிருத சுவாமி எழுந்துள்ள காலத்துல அந்த நாள்ல அங்க என்னென்ன சுத்தி நடந்ததுங்கிற செய்திகள் எல்லாம் அதை கொண்டு நாம் வரலாற்றை பார்க்க வேண்டும். அப்படிப்பட்டதான விஷயங்கள்லாம் அந்த குரு பரம்பரையில இருக்கு. இப்படிப்பட்ட கைங்கரியத்தை நியமித்த சுவாமியுடைய திருவடி தாமரைகளுக்கும் ஸ்ரீமடத்தை சேர்ந்தவரான கைங்கரிய பிறகு அத்தனை பேருக்கும், குறிப்பாக நம்முடைய வானமாமலை மடத்தில் திருவல்லிக்கேணி மடத்தில் ஸ்ரீகாரியம் சுவாமி என்ன, நம்முடைய ஸ்ரீகாரியம் சுவாமி தெய்வநாயகன் ஸ்ரீகாந்த் சுவாமி என்ன, இன்னும் மற்றும் உண்டான சுவாமிகள் எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேருக்கு அவருடைய கிருதஜையை தெரிவித்து, இதுல முக்கியமாக அதான் சொல்லுவார், இதுல முக்கியமா நாம எவ்வளவு பண்ணாலும் எழுதி கொடுத்து என்ன பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஒரு இருபது தடவை எடுத்து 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 ப்ரூஃப் பார்க்கணும். அதை கொஞ்சம் கூட சலிக்காம எதை பண்ணாலும் அதை யாருக்கு பெருமை சேரும்னா அதை பதிப்பித்த பிரிண்டர்ஸ்க்கு தான் அந்த பெருமை சேரும். நம்முடைய ஆர்என்ஆர் பிரிண்டர்ஸ் ராஜன் சுவாமி உண்மையிலேயே அவர் ராஜா தான். அதனால அவ்வளவு அழகான முறையில ரொம்ப தான அழகான முறையில அந்த அட்டையிலிருந்து ரேப்பர்லாம் பாருங்க, அந்த புஸ்தகத்துக்குள்ள என்ன இருந்தாலும் கூட இந்த ரேப்பர் ரொம்ப அது ரொம்ப அட்ராக்ட் பண்றதா இருக்கணும். அந்த மாதிரி அந்த ரேப்பரை அவ்வளவு அழகான முறையில அதை அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி சுவாமியுடைய அந்த வைபவமாலா புக்கிலையும் கூட இந்த சதாபிஷேகத்துக்கு அங்கமாக நடந்த போட்டோஸ் எல்லாமே வந்துடுத்து. இன்னைக்கு நாளைக்கு இருக்க ரெண்டு நாள் இருக்கிறத தவிர மீதி எல்லா போட்டோஸும் அதுல போட்டு எல்லாமே வந்துடுத்து. இந்த ரெண்டு மாசமா யார் யார் உபன்யாசம் பண்ணா கச்சேரி பண்ணா ஒண்ணு விடாம அதுல ரொம்ப தனி ஒரு மலரே இல்லாமல் அப்புறம் இல்லாமல் முன்னாடியே ஒரு எல்லாமே சதாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மலர் ரிலீஸ் பண்ணுவா. நம்ம சதாபிஷேகத்துக்கு முன்னாடியே மலர் ரிலீஸ் பண்றோங்கிற கணக்குல அந்த மாதிரி முழுக்க போட்டோஸ் எல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியோட இருக்கக்கூடியதான பண்ணார் நம்முடைய ஆர்என்ஆர் பிரிண்டர்ஸ் ராஜன் சுவாமி. அவரை ரொம்ப படுத்தியிருக்கேன், அதனால அதெல்லாம் அவர் பொறுத்துண்டு அதை மாதிரி ஒவ்வொரு தடவைக்கு நூறு தடவை அதை எடுத்து பார்த்தது அதை கோச்சிக்காமல் அவரும் சரி அவருடைய பிரிண்டர்ஸ்ல உட்கார இருந்து இருக்கக்கூடிய கவிதா இன்னும் நிறைய பேர் ஒருத்தர் பேர் அடியனால சொல்ல முடியல.
இந்த புஸ்தகம் வெளிவருவதற்கு ஒருத்தர் காரணம் இல்லை, இத்தனை பேர் நிறைய பேர் காரணமா இருந்து உபகாரம் பண்ணினதுனாலே இந்த புஸ்தகமானது இங்கு கொண்டு வரப்பட்டது. அத்தனை பேருக்கும் அடியோட கிருதஜ்ஞையை தெரிவித்து தலையல்லால் கைமாறினேன் என்பதாக சொல்லி அடியேன் அமைகின்றேன்.
ஸ்ரீமான் பி டி சேஷாத்ரி தன்யவாதங்கள். அவர் ஒரு பிரார்த்தனையை வச்சிருக்கார் நமக்கு. एक प्रार्थना वो स्थापित किया भाषण में, ये गगनगिरी मुनि वैभव का पुस्तक हिंदी में भी अंग्रेजी में भी यदि छपाया हुआ तो, तो अच्छा होता है। सब लोगों को, सभी भारत गणों को जो तमिल भाषा नहीं जानता है उनके लिए अत्यंत उपकार होता है। इसके लिए कोई ये स्वीकार करके भविष्य में करेंगे, ये हमें निश्चय, दृढ़ निश्चय है। अभी उनको सत्कार हो रहा है पीटी शेषाद्री स्वामी। இந்த பிடி சேஷாத்ரி சுவாமிக்கும் இந்த மடத்துக்கும் இப்போ இந்த ரெண்டு மாசத்துல ஒரு அத்தியந்த ஒரு இது ஏற்பட்டது. நம்ம வித்வ சதசுக்கு வந்து கலந்துட்டார், சங்கீத உபன்யாசம் வந்து பண்ணார். இப்போ கடைசி ப்ரோக்ராமாக இருக்கிற இன்னைக்கும் ஆரம்பத்திலையும் வந்தார், முடிவிலும் வந்தார். வியாகரணத்தில் ஒரு சூத்திரம் ஆதி ரந்தேன சகேதா அப்படின்னு முதல் ப்ரோக்ராமுக்கு வந்தார், கடைசி ப்ரோக்ராமுக்கு வந்தார். அதனால நாற்பது நாள் அன்வயிச்ச பலன் நமக்கு கிடைச்சதா அர்த்தம்.